எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான கதையை பார்க்கலாம் வாங்க. ஒரு ஊரில் ஒரு ஆட்டோக்கார அண்ணா இருந்தார். அந்த அண்ணாக்கு தன்னோட தொழில் மேலே ரொம்ப பக்தி. அதாவது எப்படின்னா, நல்ல வேலைக்கு போவார், அந்த ஆட்டோ ஓட்டுறதுல வீட்டிலலாம் இருக்க மாட்டார், அந்த மாதிரி போவார். அதாவது அந்த கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்களுக்கு இவங்களுக்குலாம் இலவசமாக கூட போய் விடுவார். அந்தளவு அவர் நல்லவர். அப்போ ஒரு நாள் அவரோட வேலையை முடிச்சுட்டு நைட்டு 11 மணி போல் அவர் வீட்டை நோக்கி ஆட்டோவில் போயிட்டுருக்காரு. அந்த ஸ்டாண்டுக்கும் அந்த ஆட்டோ நிற்கிற ஸ்டாண்டுக்கும் அவரோட வீட்டுக்கும் ரொம்ப தூரம் இருக்குது. அதாவது ஒரு 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் இருக்குது அந்த ஸ்டாண்டுக்கும் அவரோட வீட்டுக்கும். இப்படி ஒரு நாள் ஒரு 11 மணிக்கு மேலே அவர் போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு பஸ் ஸ்டாப்பில் ஒரு பொண்ணு வந்து கை குழந்தைய வச்சுட்டு நிற்கிறாங்க. இவருக்கு ஐயோ யார் இது, 11 மணி ஆயிடுச்சு, பஸ் எதுவும் வராது, ஊருக்கு புதுசு போல், யாருன்னு வேறு தெரியலை, கை குழந்தைய வச்சுட்டு நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ அந்த இடத்துல மெதுவாக நிப்பாட்டிட்டு இறங்கி, அம்மா ஏம்மா இந்த நேரத்தில் இங்கே நிற்கிறீங்க, அதுவும் கை குழந்தையோட அப்படின்னு கேட்குறாரு. அந்த பொண்ணு சொல்லுது, அது ஒரு நான் வந்து இந்த மாதிரி எங்கள் ஊருக்கு போகணும், எங்கள் ஊருக்கு போகிற பஸ்ஸு இன்னும் வரல அப்படின்னு சொல்லி. அம்மா இனிமேல் பஸ்ஸே வராதும்மா, வா ஆட்டோவில் நான் போய் விடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆஹா என்கிட்ட காசெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி. உன்கிட்ட காசு அவ்வளோ காசு இல்லைனாலும் பரவாயில்ல, காசே இல்லைனாலும் பரவாயில்ல, வா நான் போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஊர் பேரை சொல்லுது. அவர் அதை தாண்டி தான் நான் போவேன், நீ வா நான் போய் உன்னை விட்டுறேன்னு சொல்லி அந்த அந்த கை குழந்தை வச்சுருந்த அம்மாவை ஆட்டோவில் ஏற்றுறாரு. அந்த அம்மா வந்து வெள்ளை சேலை கட்டிட்டு தலையில் விரித்து போட்டு கையில் ஒரு குழந்தைய வச்சுட்டு இருக்குது. அப்போ ஆட்டோவில் ஏற்றிட்டு இவர் ஆட்டோவை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கார். போகும்போது பின்னால் ஒரு கருக்கு முறுக்குன்னு அப்படின்னு சத்தம் வருது, சாப்பிட்ற சத்தம். இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா கையில் எதுவுமே இல்லை, குழந்த மட்டும்தானே வச்சுருந்தாங்க, என்ன சத்தம் திடீர்னு கேட்குதே அப்படின்னு அப்படியே மெதுவாக கண்ணாடியில் பார்க்குறாரு. அந்த பொம்பளை அந்த குழந்தைய சாப்பிட்டுட்ருக்கு. இவருக்கு ஒன்றுமே புரியலை. இப்போ நம்ம தட்டி கேட்டாலோ திரும்பி பார்த்தாலோ நம்மளை ஏதாவது பண்ணிடும் அப்படின்ட்டு மெதுவாக ஆட்டோ ஓட்டிட்டு அப்படியே மனசு பதட்டத்தோடு ஆட்டோ ஓட்டிட்டு போகிறாரு. போயிட்டே இருக்கும்போது, நான் ஒரு ஊர் சொன்னேன்ல உங்கள்கிட்ட, அந்த ஊருக்கெல்லாம் போக வேண்டாம், நீங்கள் போயிட்டே இருங்க, நான் சொல்கிற இடத்துல என்னை இறக்கி விடுங்கன்னு சொல்லுது. இவருக்கு அப்படியே கை காலெல்லாம் ஒரு மாதிரி நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. போயிட்டே இருக்கும் பொழுது வழியில் சுடுகாடு வருது.
நிறுத்துங்க, இங்கே நீங்கள் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லுது. அவர் பதட்டத்தோடு நிப்பாட்டிட்டு, ஏம்மா இங்கே இறங்குறீங்க, இங்கே ஊர் இல்லைம்மா, சுடுகாடு தான்மா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இதுதான் என்னோடய வீடு அப்படின்னு சொல்லி இறங்குது. இறங்கும்போது பார்த்தா புடவை நீல கலரில் இருக்குது. அவருக்கு ஒன்றுமே புரியல. என்னடா ஆட்டோவில் ஏறும்போது வெள்ளை கலர் புடவை இருந்துச்சு, கையில் குழந்த இருந்துச்சு, அதையும் சாப்பிட்ருச்சு, இப்போ நீல கலரில் புடவையும் மாறிடுச்சு. அவருக்கு புரிஞ்சிருச்சு இது பேயின்னு. அவருக்கு என்ன பண்ணனே தெரில. விட்டால் போதுன்னு ரெடி சூட்டுன்னு ஓடலான்னு இருக்கும்போது அந்த பேய் சொல்லுது, என்ன பார்க்குற, வெள்ளை கலர் புடவையில இருந்த நான் எப்படி ப்ளூ கலர் புடவைக்கு மாறினேன்னா உஜாலாவின் மகிமை, உஜாலா சொட்டு நிலம். இதுவே இந்த நம்மளுடைய கதை. இன்றைய நம்ம சேனல்.